சார். அட்டகாசம் புது போர்டு ஓ ஓப்பன் ஆயிடுச்சு பாருங்கள். அருமையாக பாருங்கள். பாருங்கள் நம்ம ஆஃபீஸ் பாருங்கள், சூப்பராக பிளேஸ் சார். வணக்கம் sir. Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமாக திரி நாலு வண்டி வந்து பாருங்க. அது பார்த்தீங்கன்னாக்கா நம்மது வந்து பாருங்கள், புதுசாக போர்டெலாம் போட்டாச்சு பாருங்க. மேலே காட்டுது போர்டு, இந்த சைடு அந்த சைடு மேலே வெளியும் வந்துச்சு, நேம் போர்டு வந்துச்சு பாருங்க. நல்லா இருக்குது. டாடா சுமோ பற்றி சொல்கிறேன். அப்புறம் ஒரு சில முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தர. ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்டரு ரெண்டு ஓனர் ஐ டென்னு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ஏசி போச்சுங்க. இன்னொரு வண்டி காட்டுறேன் பாருங்க. பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டரு ஜைலோ. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் கஸ்டமர் நாலு ரூபாய் கேட்டு மூணே முக்கால் கேட்குறாங்க. ஒரு மூணாயிரம் ரூபாய் ரேஞ்சுக்கு பண்ணலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்டரு. அடுத்து பாருங்கள் ஃபிகோ பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனர் ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். டைம் இல்லை, ஸ்கூல் போகணும் அப்பு, அதில் கொஞ்சம் ஷார்ட்டாக போட்டுக்கிறேன். நேரடியாக வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். நல்ல வண்டி சார், தரமாக இருக்கும் வண்டி. அப்படியே உள்ளே எல்லா வண்டியும் இன்ட்ரி காமிச்சிரு டக்கு டக்கு டக்குன்னு பாருங்கள். டாடா சுமோ பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு கோல்டு ஃபேன்சி நம்பர் வண்டி. பாருங்க, சூப்பராக சார், தெளிவான பாடி சார். ரெண்டே கால் ரெண்டே கால் சொல்லிக்கிறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன். உள்ள சீட் கவர் இருந்து இன்ட்ரிலேருந்து அடுத்து ஜெயில காட்டு போய் இப்போ சூப்பராக சார். ஜெயிலெல்லாம் அருமையாக சார் வண்டி. நிறைய வண்டி வருது சார், வருது வண்டிங்க சொல்ல முடியாது. ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி வண்டி விற்கிறேன்னு சொன்ன பார்த்தாக்கா அப்புறம் வண்டியை கொடுக்க முடியாது போல நம்ம நிலைமை. நேற்றுக்கு நாலு வண்டி போய் நேக்கு சார் வண்டிங்க. சுற்றி காட்டு. ஆ நிமிஷம். ஃபிகோ பாருங்கள், சூப்பராக வண்டி, நச்சுன்னு வண்டி. சீட் கவர்லாம் பாருங்கள். ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க, முன்ன பின்ன பேசி தர வாங்க. வா முன்ன வந்துரு முன்ன வந்துரு.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஹைவேல வந்தோன்னா குளோபல் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் நம்ம இடம். நேம் போர்டெலாம் போட்டாச்சு. அதுக்கடுத்து இன்னும் டைல்ஸ் ஒட்டியாச்சு. பத்திரிக்கை அடிக்க போகிறேன். அந்த பத்திரிக்கை அடித்து நீங்கள் தான் கொடுத்துருக்குறேன். பண்ணிட்டேன்னா சீக்கிரம் வந்துடும். எல்லாருக்கும் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். எல்லோரும் வந்துடுங்க கண்டிப்பாக. ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். இது வந்து என்னன்னாக்கா எல்லாருக்கும் ஒரு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கட்டும்னு நான் சொல்கிறேன். அந்த விஷயத்த ஏற்றுங்க. ஒன்றும் இல்லை சார், ஒரு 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 ஆறு மாதத்துக்கு முன்னாடி நம்மகிட்ட ஒரு வண்டி எடுத்து போனார். அவங்க பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் நினைக்கிறேன். அவங்க நீங்கள் கூட வீடியோ பார்த்துருப்பீங்க. ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்யோன்யம் ஒற்றுமையாக வந்து எடுத்து போனாங்க. எடுத்து போனாக்கா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டே ஆயிடுச்சு. சண்டே ஆன உடனே அவர் வந்து தனியாக போயிட்டாராம். சரி சொல்லிட்டு இந்த அம்மா என்ன பண்ணிது, வண்டி கொடுத்துட்டு போயிட்டு ஆறு லட்ச ரூபா போகிற வண்டியை வெறும் மூணு லட்சம் விற்றுருக்குது. என்ன பண்ணுறது? அப்புறம் வந்து ஏன் நம்ம ரெண்டு பேரும் சண்டை ஆனா நாடு வண்டி ஏன் விற்றேன்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் கேட்க எனக்கு நேற்று வந்து தகவல் வருது, ஆனால் இது போல் வண்டி வண்டி விற்றுட்டு நான் மூணு லட்ச ரூபாய்க்கு ஏம்மா அவ்வளோ ரேட்டு கொடுத்த அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை நான் இது போல் நேரத்தில் மதி மயங்கி நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன பண்ணலாம், அந்த காசை வந்து வண்டி திருப்பி கேட்டால் தர மாட்றாங்கண்ணா அப்படின்னாக்கா என்னம்மா பண்ணேன்னு கேட்டாக்கா வண்டி ரேட்டு பேசி ரெண்டு லட்ச ரூபா அட்வான்ஸ் வாங்கிக்கிறாங்க. மிச்சம் வந்து ஒரு லட்ச ரூபா தான் வந்து அவங்க தரணும்னு சொல்லிட்டு போடுது. என்னண்ணா பண்ணுறது அப்படின்னு நான் கேட்டேன். நான் என்ன சொல்கிறேன்னு தெரில. என் மனசுக்கு பட்ட சொன்னேன். தப்பாக ரைட்டா நான் சொன்னது கரெக்டாக இல்லையான்னு சொல்லிட்டு கமாலில் சரியா இல்லைன்னு சொல்லுங்க, கரெக்டாக அது மட்டும் போதும். ஒன்றும் இல்லை, இப்போது நீங்கள் வந்து அது கொடுத்துட்டீங்க, கை நீட்டு ரெண்டு லட்சம் ஒரு அட்வான்ஸ் வாங்கிக்கிறீங்க. இப்போ திரும்பி போயிட்டு அது வானான்னு சொல்கிறது தப்புமா அது? ஏன்னா நீங்கள் எவ்வளோ எடுத்து போனீங்களோ எடுத்து போனீங்க, அவங்களுக்கும் சில ஆசை இருக்கும், நகை நட்டு வச்சு எடுத்துன்னு போகிறாங்க. அது நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறதுல வந்து அது கொடுத்து தப்புமா இருந்தாலும் வந்து போட்டோம் கொடுத்துட்டு கேட்டு பாருங்கள். ஒரு சிலர் வந்து இது போல் கணவன் மனைவி சண்டைனால கொடுத்துட்டுன்னு சொன்னால் ஒரு சிலர் கொடுத்துருவாங்க, கொடுத்து போனால் ஒரு சிலர் தர மாட்டாங்கம்மா அப்படி சொன்னேன். என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னாரு. கொடுத்தோ கொடுத்துட்டேன். என்னத்துக்கு நான் போய் ஸ்டாப்பேஜ் பண்ண போகிறேன், இது பண்ண போகிறேன், கம்மியாக கொடுத்துட்டு சொல்லிட்டு அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் அதெல்லாம் வேணாம்மா, நல்லதோ கெட்டதோ. அவர்கிட்ட ரெண்டு பேரும் சமரசமாக பேசி அவரு கேட்டால் அவரும் பேசினார். ஆனால் என்ன பண்ண, என் மேலே தப்பு இருக்குதா கேளுண்ணா, நான் அது காசு கொடுத்தேன் நான் ரெண்டு லட்ச ரூபாய், இது வாங்காத இருந்தால் பரவாயில்ல, நான் அட்வான்ஸ் கை நீட்டி அட்வான்ஸும் வாங்கியாச்சு, நான் என்னென்ன பண்ணுறது அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு சமரசமாக பேசி நீ கொடுமா, நான் வேறு வண்டிக்கிட்டே தரேன்னு சொல்லிட்டு பண்ணேன். அதனால் யாராக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்து ஒரு இது பண்ணுங்க. பாருங்கள், இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் லாஸில் பாவம் அவங்க.
அதனால் நம்ம சொல்கிறோம் பாருங்கள், என்றைக்கும் வந்து ஒற்றுமையாக இருங்க. அதாவது கணவனுக்கு தெரியாது எதுவும் பண்ணக்கூடாது, மனைவி தெரியாது எதுவும் பண்ணக்கூடாது. ஒரு சின்ன ஒரு பார் சண்டைனால பார்த்தீங்களா, பெண் புத்தி பின் புத்தின்ற மாதிரி அது மாதிரி கட்சியில் அந்த அண்ணன் இது பண்ணுறாரு. நல்ல வண்டி, அருமையாக இருந்துச்சு வண்டி, செம்மையாக வண்டிங்க. இன்றைக்கி போனாக்கா அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் விற்கிற வண்டி அது. வெறும் மூணு லட்சம் விற்று போயிடுவாங்க அந்த வண்டியை. அது டவேரா நினைக்கிறேன், டவேரா பெரிய வண்டி. ரெண்டாயிரத்தி பதினாலா பதினஞ்சா தெரில, கம்மி ரேட்டு விற்றுட்டாங்க. நான் பொண்ணு பாருங்க. அதனால் ஒற்றுமையாக இருங்க. நான் சொல்லிட்டேன், தப்பு உங்கள் மேலே இருக்குது. அதாவது கை நீட்டி அட்வான்ஸ் வாங்காதால பரவாயில்ல, அட்வான்ஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. அட்வான்ஸ் வாங்கிட்டு திரும்பி வானா எனக்கு அந்த வண்டி கொடுன்னா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அது சொல்லிட்டேன், நான் கொண்டு கொடுங்க, நான் வேறு எதனா வண்டி எடுத்து தரேன்னு சொல்லிட்டு சமரசமாக பேசி இந்த சைடு சமரசம் அந்த சைடு சமரசம் பேசி விட்டோன்னே சரின்னு ஒத்துக்குனாங்க. அதனால் நல்லதோ கெட்டதோங்க உக்காஞ்சி சமரசமாக பேசி இந்த வண்டி ரேட்டு கொடுக்கலாமா வானான்னு பண்ணுங்க. எப்பவுமே நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணுங்க ஒவ்வொரு பணத்தமும். இப்போ நம்ம என்ன மரத்தில் உரிமை வரோம் சொல்லி போகலாம், அந்த ஒரு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு எம்மா நாள் ஆகுது யோசனை பண்ணி பாருங்கள். அதான் விட்றாதீங்க, நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை சொல்லிட்டேன். அந்த அம்மா அவர் கண் கலங்கிட்டார். அவர் நல்ல வண்டி மிஸ் பண்ணிட்டாலே இப்படி பண்ணிட்டாலேன்னு சொல்லிட்டு திட்டுறாரு அவர். நான் என்ன சொன்னேன், அண்ணா விடுண்ணா, நீ எவ்வளோ சம்பாதிச்சிருப்ப, எவ்வளோ விட்டுருப்ப, அக்காலாம் திட்டாது விடுண்ணா, தெரியாமல் பண்ணிட்டாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பேசினேன். நான் சொன்னது தப்பாக இருந்தால் தப்பு சரின்னு சொன்னுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொன்னுங்க. யாராவது ஒத்துக்க மாட்டாங்க. கை நீட்டி க பணம் ரெண்டு லட்சம் வாங்கி போட்டு திரும்பி வானா என் வண்டி கொடுன்னு சொன்னால் யாரும் ஒத்துவாங்களா சொல்லு போகலாம். அவங்க எவ்வளோ நகை நட்டு வச்சு எவ்வளோ காசு வச்சு வட்டிக்கு வாங்கிட்டு வந்து போட்டு அந்த வண்டி எடுத்துருப்பாங்க அவங்க சொல்லு போகலாம். அதனால் ரெண்டு நிமிஷம் அம்மா பேசினேன், இதான் முறைங்க, நீ கை நீட்டி காசு வாங்கலாம் பரவாயில்ல வாங்கிட்டுக்கிற, இது நீ கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறேன். இதே நல்லவங்களாக இருந்தாக்கா சரிங்க உங்கள் வீட்டுக்கார ரெண்டு பேரும் சண்டை ஆகுது, சரி வண்டி எடுத்து கொடுக்கணுங்கிறாங்க, இல்லை அந்த வண்டி ஓடணுங்கிறாங்க. நான் யார் பக்கம் சமரசமாக பேச முடியல, தப்பு உங்கள் மேலே இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை சொல்லிட்டேன். நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும். ஒன்றும் இல்லை, ஆனால் அந்த வண்டி விற்று கொடுன்னு என்கிட்ட கொடுத்துருந்தா நானே நல்ல ரேட்டு விற்று கொடுத்துருப்பேன். அதை என்ன பண்ணுறது, யார் யாருக்கு என்னென்ன எழுதி வச்சு அந்த ஆண்டவங்க மாற்ற யாராலும் முடியாது. நெத்தியில் என்ன எழுதிக்குதோ அதான் நடக்கும். நன்றி, வணக்கம் சார். வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. இன்றைக்கி பாருங்கள் அட்டகாசமாக புதன்கிழமை பாருங்கள். இன்றைக்கி ஒரு ரெண்டு வியாபாரம் ஆயிடுச்சு பாருங்கள். அண்ணன் பார்த்தீங்கன்னா சென்னை. உண்மையிலே நிறைய பேர் அப்பா பற்றி பேசுவேன் நான். உண்மையிலே இவர் மாரி வரவே வராது. ஏன் சொல்லிட்டேங்களா, ஒரு புத் ஒரு பிள்ளையை பெற்று எடுத்து அவங்க வளர்த்த பிறகு ஒரு குறிப்பிட்ட வயசாச்சுன்னா, அண்ணா நீங்கள் இப்படி தான் இருக்கணும்பா, நீங்கள் தான் முன்னே வரணும்பா, நீங்கள் தான் பொறுப்பேற்று நடத்தணும்பான்னு சொல்லிட்டு தனியாக ரெண்டு புள்ள அவர் சம்பாதிச்சு அவர் குடும்பம் பார்க்குறாரு, இந்த ஊருக்கார சம்பாதிச்சு கொடுப்பாரு. இவர் அண்ணன் ஒரு மேஸ்திரி, இவர் பார்த்துக்கிறாரு. ஆனால் இந்த வரைக்கும் ஒற்றுமையாக குடும்பம் ஒற்றுமையாக இருக்கிறாங்க. இதாண்ணா கரெக்டு.
சும்மா என் புள்ள என் புள்ள சேர்த்து வச்சுன்னு சண்டை போட்டுருக்கிறத விட இதான் அருமையாக பண்ணுறாரு உண்மையிலே. சொல்ல சொல்ல அவர் சொல்ல சொல்ல சந்தோஷமாக இருக்கு உண்மையிலே. கிட்டத்தட்ட நாலு முறை என் கடைக்கு வந்திருந்தார். வந்து பார்த்துட்டு அஞ்சாவது முறை இந்த வண்டி எடுத்துட்டார் வண்டியை. நான் அப்போ கூட பாரு சின்ன வண்டி தான் வந்தார். ஆனால் எங்கள் வீட்டில் ஃபேமிலியெலாம் பெருசு, அதனால் கும்பலாக எடுத்துட்டாங்க. அண்ணன் எங்கேருந்து வர சொல்ல சொல்லுண்ணா, எங்கே தர சொல்லுண்ணா.
நான் சென்னைங்க. நான் வந்து கோயம்பேடு திருவள்ளூர் சாலை நான் இருக்கிறது. என் ப பிள்ளைங்களுக்காக நான் வந்து இந்த வண்டி எடுத்து கொடுக்குறேன். சென்னை இது திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் சரவணன் கடை.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கு எத்தனை பேர் நான் பசங்களுக்கு?
எல்லாம் வரலாம் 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 வண்டி வாங்கலாம். எனக்கு வந்து ரெண்டு பையன் ஒரு பொண்ணு.
Super super.
Okay.
சொல்லுங்க ஐயா, எங்கே தரேன்னு சொல்லுங்க, எங்கே தரேன்?
சென்னையில் வந்துட்டுருக்கேன். அப்பா வந்து வீடியோ கண்டினியூஸாக ஒரு வீடியோ சரவணன் சார் வீடியோ பார்த்துட்டு என்னை வந்து பாருப்பா காரு வேணும்ப்பா பாருப்பா பாருப்பான்னு என்ன எனக்கு கார் வாங்க இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்பா வந்து மெயினாக இதில் இன்ட்ரெஸ்ட் காமிச்சு அவரே வந்து இதில் காசு நாங்கள் எதுவும் தரல, எங்கள் அப்பாவே அவர் தனியாக சேர்த்து வச்சு அவர் வந்து வாங்கி வீட்டில் ஃபேமிலியாக போகணும் எல்லோரும் போகணுன்ட்டு அவராக வாங்கி வச்சார்.
நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நீங்கள்
நான் வந்து ஃபோட்டோகிராஃபர்.
என்ன ஏதாச்சும் கடை எதனா வச்சுக்கல இப்போ வீட்டில் இப்போ?
இல்லை, நான் ஸ்டுடியோவில் நான் வீட்டிலேருந்தே தான் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வந்து பிஸ்னஸ் நம்ம பிஸ்னஸில் இருந்தோம். அப்பாவுக்கு ஆசை காரில் போகணும் அப்படின்ட்டு அவர் ஆசைக்காக அவரே அவர் சம்பாதிச்சார், அவரே சேர்த்து வச்சார், அவரே வாங்கிட்டார்.
ரைட் ரைட் ரைட்
நாங்கள் இதில் ஒரு ரூபா காசு தரல, அவரே ஆமாம் அவரே சம்பாதிச்சு அவரே வாங்கிட்டார்.
வாங்கிட்டார். மருதல்ல
அது வரைக்கும்
கை கொடு சூப்பர். முடியாது எல்லாம் ஒன்றாங்கன்னு நினைக்கிறீங்களா? நான்
ஆ
ஒன்றா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
உன்னை வச்ச பெரிய தெய்வம் பண்ண முடியாது நீங்களா? பார்த்தீங்களா, என்றைக்கும் அப்பா அப்பா தான் உண்மையிலே. என்றைக்கும் தி கிரேட் மேன்னா அப்பா தான். என்ன இருந்தாலும் நீங்களும் சேர்த்து கொடுப்பாரு. அதுக்கு இவர் நம்ம தப்பான செய்றீங்க. கண்டிப்பாக இவர் இவர் சம்பாதிச்சு இல்லைடா, இவர் சம்பாதிச்சு விட்டு உங்களுக்கு தான் இருப்போது.
இல்லை அப்படி இல்லை,
நான் ஏற்று விட இவர் ஏற்று விட போகிறேன். என்னென்னு சொல்கிறேன், உங்களுக்கு தான் அதெல்லாம் நல்லா இருப்போம்.
ஒன்றும் கிடையாது.
எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்க. இப்போ தான் ஜஸ்ட் ஒரு அரை மணி நேரம் தான் இந்த வீடியோ போட்டோம் பாருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா சிவகங்கையாண்ணா, காரைக்குடி.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி.
காரைக்குடிலேருந்து பார்த்து பேசி எடுத்துட்டாரு. ஆனால் உண்மையிலே தங்கமான மனசு. லாரி டிரைவர் தான், ஒரு வார்த்தை கூட பேசலை. அண்ணா அண்ணா ஒரு ஒன் ஹவர் பட்ஜெட் அண்ணா பண்ணி கொடுனாரு. நான் தர மாட்டாங்களான்னு அஞ்சு பத்து முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்து நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி குடும்பம்லாம் வந்து குடும்ப குடும்பம் அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ணா எங்கே தர சொல்லு சொல்லுண்ணா, எங்கே தர சொல்லுங்கண்ணா.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியிலேருந்து வர்றேன். ரொம்ப சந்தோஷம். ஒரு நானூறு கிலோமீட்டருக்கு அங்கிட்டிருந்து வந்து அண்ணன் மணி அண்ணன் சரவணன் அண்ணன் மூலியமாக இந்த வண்டி வாங்கினதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரொம்ப சந்தோஷம்.
வண்டி ஓட்டி பார்த்து எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது.
அதாவது நான் பாராட்டுறேன் இல்லை, வந்த உடனே என்ன செம்மையாக பாராட்டுறாரு. ஆனால் நல்ல மனுஷன், நான் நல்லா தங்கமான குணம். நான் என்னங்க நல்லா இருக்குது. ஒரு வார்த்தை கூட மறு வார்த்தை பேசாத வண்டி எடுத்து மாட்டார். நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இவர் ஊர் வந்து தேவக்குட்டி நம்ம இருக்குதா காரைக்குடி.
காரைக்குடி.
அங்கே கோயில் இருக்குது, அந்த கோயிலுங்களா?
நிறையா கோயில் இருக்குது.
நிறைய கோயில் இருக்குங்களா?
குன்றக்குடி, பிள்ளையார்பட்டி. எங்கள் ஊர் வந்து கொப்படையம்மன், முத்தாலம்மன், முத்துமாரியம்மன் ரொம்ப ஃபேமஸான கோயில்.
ஆ
இது போய் எங்கள் ஊரை சுற்றி அரியக்குடி பெருமாள், திருக்கோஷ்டியூர் பெருமாள் நிறையா இருக்குது.
சரி
செட்டிநாட்டு ஏரியா பார்க்க வேண்டிய இடம் நிறையா இருக்குது.
சரி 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 சரி.
ஆமாம்,
கண்டிப்பாக எங்கள் ஃபேமிலி வந்தாங்க கண்டிப்பாக உங்களை வந்து பார்ப்பேன். போதுங்களா?
பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்தையும் சுற்றி காமிக்கிறேன்.
ஒரு சின்ன இதுண்ணா, உங்கள் ஊரில் இருக்கிற நம்ம ஆளு ஜனத்தங்களை நம்ம சர்ப்ரைஸ் எல்லாரும் மனசார வேண்டுங்க. நான் கோயிலில் போனால் கூட எல்லாம் நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
நல்லா நல்லா எங்கள் எங்கள் ஏரியாவில் நல்லா ரொம்ப இதாக இருப்பாங்க ஆன்மீகத்தில்.
ரைட்டா ரைட்டா.
செட்டிநாட்டு ஏரியா ரொம்ப ஃபேமஸாக இருக்கும்.
பாருங்கள், இந்த இதுக்கு வந்து நம்ம ஆயுத பூஜைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னே வந்து நம்ம திரைப்படம் பண்ண போகிறோம். நம்ம கண்டிப்பாக கம்பல்சரி எல்லாம் நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்றேன். எல்லோரும் வரணும். அதாவது ஆயுத பூஜை முன்னைக்கு முன்னே வைக்கலாம் ஐடியா பண்ணிக்கிறேன். பத்திரிக்கையோடு உங்களெல்லாம் சீக்கிரமாக கண்டிப்பாக உங்களை எல்லாம் மீட் பண்ணுவேன். நன்றி, வணக்கம். பாருங்கள், காரைக்குடி போது பாருங்கள், சூப்பரான வண்டி நச்சுன்னு. ரைட்டு. ஆ அதான் ஒரே ஆமாம், ரைட்டில் கட் பண்ணோம். சூப்பரான வண்டி பாருங்கள். அது வந்து இதுதான் குளோபல் ஸ்கூலுங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் போர்டெலாம் போட்டாச்சு. போர்டு காட்டுறேன் பாருங்க. இவருங்க திருச்செந்தூர் முருகன் காசு போர்டு இது. பாருங்க போர்டு பாருங்க, சூப்பராக திருச்செந்தூர் காசு போர்டு
சார் Ranipet low budget குட்டி பண்ணி பேசுகிற பாருங்க. எல்லாரும் லொக்கேஷன் கேட்டிருந்தீங்க, அதே மாதிரி லொக்கேஷன் சொல்கிறேன் பாருங்க. அங்கிள் ஆண்டி பாருங்க பாருங்க ஆற்காடு பைபாஸ் பெட்ரோல் பங்க் அங்கே இருக்கு பாருங்க. அது இருக்கு பாருங்க பெட்ரோல் பங்க் பாருங்க.
பாருங்க. இது ஆற்காடு பைபாஸ். நம்ம சென்னையிலேருந்து வர்றது பா இடம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல தான் வந்து இறங்குவாங்க. இறங்கணும் வந்து பாருங்க, எடுத்துக்கு பாருங்க, இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கு. யார் வந்தாலும் ஆற்காடு சென்னையிலேருந்து வரவங்க வந்து ஆற்காடு பைபாஸ் இங்கே தான் வந்து இறங்கும் பஸ்ஸு. அப்படியே நடந்து வாங்க. பஸ் இறங்கின உடனே கிட்டுங்க. ஆ இப்படி போனால் நம்ம ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு போய் இப்போ நம்ம போக தேவையில்ல. அதாவது விழுப்புரம் திருச்சிருந்து வரவங்க இந்த வழியே வரணும். பஸ் ஸ்டாண்டு விட்டு இறங்கி ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு இறங்கி வரணும். இப்படியே நேரம் இப்படி நடந்து வந்தீங்கன்னாக்கா விஜிஆர் மகால்னு சொல்லிட்டு பாருங்க, மேலே காட்டு விஜிஆர் மகால். ம் இதான் விஜிஆர் மகால்.
ஸ்டார்ட்.
பாருங்க, லெஃப்ட் சைடு வந்து பிரிட்ஜு கட்டின்னு இருப்பாங்க, பிரிட்ஜு கட்டிருப்பாங்க. இப்போ வந்து புதுசாக கட்டான இப்போ தான் ரூட்டே நம்மளுக்கு. அப்படியே வந்தீங்கன்னாக்கா லெஃப்ட் சைடில் சித்ரா காபி பார் டீ கடை பாருங்க. சித்ரா காபி பார் டீ கடை பாருங்க, சித்ரா காபி பார். நம்மளுக்கு சித்ரா காபி பார் டீ கடை. இது இது வந்து பழைய ஆஃபீஸு, திருச்செந்தூர் காசு ஆஃபீஸ் தான்.
நேராக வாங்க. எதிர்க்கு பார்த்தீங்கன்னா ஹெச்பி பெட்ரோல் பங்கு ஆப்போசிட்ல. நமது இந்த பக்கம் திருச்சி, சேலம், கன்னியாகுமரி, அது பார்த்தீங்கன்னாக்கா பட்டுக்கோட்டை அப்படி வரவங்க வந்து ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்துனாக்கா அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி வந்துடலாம். அதே மாதிரி சென்னை நான் காட்சி லொக்கேஷன் அங்கேருந்து வரவங்க வந்து இப்படி வந்துடலாம். இப்படி வந்து வரீங்கனாக்கா வேலூர் வந்து இந்த பக்கம் வரணும் ராட்டு. இது பாருங்க, இதுதான் குளோபல் ஸ்கூலு. நம்ம குட்டிமணி படிக்கிற ஸ்கூலு தான் குளோபல் வந்து ஸ்கூலு. அப்படியே வந்துனாக்கா இதாங்க குளோபல் ஸ்கூல் நம்மளது இடம். இந்த குளோபல் ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதிர்க்கே ஆப்போசிட் நம்மளுது. இது பாருங்க, இதை கட்டாவது பாருங்க, இதில் நம்மளது ஆஃபீஸ் தான். இது உள்ள நேராக வந்துடுது.
ஓகே
டோர் டோர் ஒருத்தர் போய்.
பாருங்க.